ஜூலை 1 ஆகஸ்ட் 16 வரை மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு 5% முதல் 55% வரை தள்ளுபடி. இப்போதே முந்துங்கள்.
சென்னை அசோக் நகர் பெண்கள் மேல்நிலை பள்ளியில நடந்த ஒரு சம்பவம் சர்ச்சையா மாறி இருக்கு. ரொம்ப ஒரு பெருமைக்குரிய ஒரு பள்ளி தான் அசோக் நகர் பெண்கள் மேல்நிலை பள்ளி. என்ன சர்ச்சைக்குரிய சம்பவம் அப்படின்னா, அண்மையில அந்த பள்ளிக்கூடத்துல நம்பிக்கையூட்டுற வகையில ஒரு சொற்பொழிவாளரை கூட்டிட்டு வந்திருக்காங்க.
ம்.
அவர் வந்து ஆன்மீக சொற்பொழிவா மாணவிகள் மத்தியில அவநம்பிக்கை ஏற்படுத்துற மாதிரியும் பகுத்தறிவுக்கு ஒவ்வாத நிறைய கருத்துக்களையும் வந்து பேசியிருக்காரு. அந்த வீடியோ எடுத்துட்டு சமூக வலைதளங்கள்ல எதிர்கட்சிகள் நிறைய ஷேர் பண்ணாங்களோ இல்லையோ, திமுகவை சேர்ந்த நிறைய பேரே இதெல்லாம் ஷேர் பண்ணி அரசு பள்ளியில எப்படி இந்த மாதிரி சம்பவம் நடக்கலாம்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பள்ளி கல்வித்துறை அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், முதலமைச்சர்லாம் டேக் பண்ணி கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த நபர் என்ன அந்த வீடியோல வந்து பேசியிருந்தார் அப்படின்னா, மாணவிகள் நிறைய பேர் இங்க அழகா இல்லை, அது காரணம் என்னன்னா போன பிரிவுல நீங்க பண்ண ஒரு பாவம் தான், மாற்றுத்திறனாளிகளா ஏன் இருக்காங்கன்னா அவங்க போன பிறவியில பண்ண ஒரு பாவம் தான், அந்த மாதிரி ஒரு அவநம்பிக்கையை ஊட்டுகிற இந்த மாதிரி எல்லாம் பேசியிருந்தாரு.
ம்.
இதை எதிர்த்து அங்கிருந்த ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் அப்பவே எழுந்து வந்து கேள்வி கேட்டிருக்காரு. உடனே அந்த ஆசிரியர்கிட்ட சண்டைக்கு போற மாதிரி பேசி, மாணவிகள்கிட்ட இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் நீங்க எங்கேயாவது சொல்லியிருக்கீங்களா, அதான் ஞானம், ஞானத்தை தான் நான் மாணவிகள்கிட்ட வந்து நான் போதிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சண்டை போடுற மாதிரி பேசிட்டு மாணவிகள்கிட்டயும் ஒரு திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காரு. மாணவிகள் அறியாமையினாலே ஒரு ஆதரவெல்லாம் கொடுக்குறாங்க.
ம்.
அதை வந்து திருப்பி ஒரு ஸ்கோரா எடுத்துக்கிட்டு திருப்பி திருப்பி தான் அந்த கருத்துக்களை விதைச்சுக்கிட்டே தான் இருந்திருந்தாரு. இந்த வீடியோ வைரல் ஆனதுனால அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்னைக்கு அந்த பள்ளிக்கு போய் பேச வேண்டிய சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு.
ம். ஆமா. அங்க போய் வந்து அந்த ஆசிரியர் சங்கர் அவர் தான் வந்து எதிர்த்து கேள்வி கேட்டாரு. இப்படிலாம் பேசுறீங்களே அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து பாராட்டுலாம் தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் என்னன்னா, ரிசைன் அன்பில் மகேஷ் அப்படிங்கிற ஹேஷ்டேகை யாரு ட்ரெண்ட் பண்ணா அப்படின்னா திமுகல இருக்கவங்களே வந்து ட்ரெண்ட் பண்ணாங்க. தொடர்ச்சியா அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. கொஞ்ச நாள் முன்னாடி இந்த விநாயகர் சதுர்த்தியை நம்ம வந்து உற்சாகமா கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கை பள்ளிக்கு வந்துருந்துச்சு. அதை பத்தியும் விளக்கம் கொடுத்திருக்காரு அன்பில் மகேஷ். என்னன்னா, அந்த சுற்றறிக்கை அது வந்து கரைக்கிறவங்க, விநாயகர் சிலையை கரைக்கிறவங்களுக்கு போக வேண்டியது அதை மாத்தி வந்துருச்சு, அதை விசாரிக்க சொல்லியிருக்கேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. இந்த சம்பவத்துக்கு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பலமுறை நாங்கள் வந்து அறிவுறுத்தியிருக்கோம், அறிவு சார்ந்தவர்களை கூப்பிட்டு பேச வைக்கணும், இந்த மாதிரி பண்ண வைக்கணும்னு. எப்படியோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு. இது ஒரு வேதனைக்குரிய விஷயம்தான். என்னோட கட்டுப்பாட்டுல இருக்கிற ஒரு இடத்துல என்னோட ஆசிரியரையே இந்த மாதிரி பேசின அந்த நபரை நான் விடமாட்டேன், சும்மா விடமாட்டேன். தமிழகத்துல வேற எங்கேயுமே இது மாதிரி நடக்காதபடி ஒரு கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
மாணவிகள்கிட்ட பேசியிருக்காரு.
ம்.
அந்த பரம்பொருள் அறக்கட்டளையை வச்சுக்கிட்டு இருக்க அந்த maha vishnu நபர் அந்த ஆசிரியர்கிட்ட சண்டை போடுறப்ப என்ன வந்து பேசுறாருன்னா, முதன்மை கல்வி அலுவலரோட நீங்க என்ன பெரிய ஆளா, அவருக்கு இல்லாத அறிவு உங்களுக்கு இருக்கு அப்படின்னா மாணவிகள் முன்னாடி எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துற மாதிரி தான் இருக்கு.
ம்.
அதுங்கிறது டெசிக்னேஷன்.
ஆமா. இந்த நபர் வந்து என்னன்னா, இந்த maha vishnu அப்படிங்கிறவர் வந்து முன்னாடி ஒரு தொலைக்காட்சியில ஸ்டாண்டப் காமெடினா வந்து வந்திருக்காரு. அந்த புகழை வச்சு இந்த மாதிரி நான் சொற்பொழிவுலாம் கொடுப்பேன்னு சில நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள்லாம் போய் பேசிட்டு இருந்திருக்காரு. இதுக்கிடையில ஜக்கி வாசுதேவோட அந்த யோகா இதுலலாம் கலந்துக்கிட்டு யோகாலாம் கத்துக்கிட்டு தன்னை ஒரு சுவாமி ஒரு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தன்னையே நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள், பிற்போக்குத்தனமான முட்டாள்தனமான கருத்துக்களை நிறைய இடங்கள்ல பேசியிருக்காராம் முன்னாடியே. அவருக்கு நெருக்கமானவங்க, முன்னாடி நெருக்கமா இருந்தவங்க இப்ப அந்த விஷயங்கள்லாம் பகிர்ந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப அவரை தொடர்பு கொண்டு நம்ம ரிப்போர்ட்டர் ஐயனார் ராஜன் வந்து அவங்க தரப்புல பேசலாம் அப்படின்னு தொடர்பு கொண்ட போது அவங்க ஆட்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுவாமி இப்போ வந்து ஆஸ்திரேலியால இருக்காரு, அடுத்து அங்கிருந்து அப்படியே சிங்கப்பூர் போயிடுவாரு, இங்க வந்தோடனே உங்கள்கிட்ட பேசுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்க்கும்போது அந்த ஒரு காமெடி தான் ஞாபகம் வருது. இப்ப நான் ஜப்பான்ல ப்ரோக்ராம் பண்றேன்னு சொல்லிட்டு பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி எங்க எங்கேயோ உட்காந்துக்கிட்டு தான் அவர் வந்து இந்த சம்பவம் நடந்தோடனே இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
ம்.
அதை வந்து பாவம் அறியாத நிறைய மக்கள் வந்து இந்த மாதிரி போலீஸ் சாமியார்ட்ட போய் வந்து ஏமாறுறாங்க.
ம்.
இப்ப காவல்துறையுமே இந்த பரம்பொருள் அறக்கட்டளை விசாரிக்கிறதா தகவல்லாம் வந்து வெளியாகிக்கிட்டு இருக்கு. எதிர்கட்சிகளும் தொடர்ந்து கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமா பாமக நிறுவனர் Ramadoss என்ன வந்து கேட்டிருக்காருன்னா, இந்த மாதிரி நபர்களை பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே அனுமதிக்க கூடாது, அனுமதிச்சிருக்கீங்க, அப்ப அவர் வந்து கைது பண்ணணும், அவரோட கருத்துக்காக அவர் வந்து கைது பண்ணணும், அங்க இருக்கிற எல்லா தலைமை ஆசிரியர் இதுக்கு யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே நடவடிக்கை எடுக்கணுங்கிற கருத்தையும் வந்து வச்சிருந்தாரு.
ம். ம்.
முதலமைச்சர் M K Stalin சிக்காகோவில முதலீடு ஈர்த்துட்டு இருக்க சமயத்திலையுமே அவரே வந்து கருத்தை வந்து பதிவு வச்சிருக்காரு.
ம்.
அறிவியல் தான் நம்மளை வந்து மேம்படுத்தும், அந்த பாட புத்தகத்திலே நிறைய கருத்துக்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் நீங்க மாணவ மாணவிகள்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு அவரும் சொல்லியிருக்காரு. பட் பரம்பொருளை பத்தியோ இந்த maha vishnu வை பத்தியோ பள்ளி கல்வித்துறையில நடக்கிற அந்த குளறுபடிகள் பத்தியோ முதல்வர் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு.
ம். ம். ஆமா. ஏன்னா இன்னொரு பக்கம் வந்து இந்த மாற்றுத்திறனாளிகள் பத்தி பேசியிருந்தார்ல, ஒரு முட்டாள்தனமான ஒரு கருத்து. அவங்க வந்து மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் இப்ப வந்து புகார் கொடுத்திருக்காங்க காவல்துறையில, அவரை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்றாங்க காவல்துறைங்கிறத பார்க்கணும்.
இப்ப தலைமை ஆசிரியை வந்து நிறைய நிருபர்கள் வந்து பேட்டி எடுக்கிறப்ப அந்த அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் தமிழரசி என்ன சொல்றாங்கன்னா, அது ஆன்மீக சொற்பொழிவுலாம் கிடையாது, நம்பிக்கை சொற்பொழிவு தான். அவங்க எப்படி அந்த மாதிரி கருத்துக்கள்லாம் அங்க பேசினாரு, நீங்க மாத்தி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிருபர்கள் அந்த கிளாஸ் எடுக்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அது வந்து மூட நம்பிக்கை தான். அவர் பேசுனது நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டது எல்லாமே மூட நம்பிக்கை சார்ந்துதான் இருந்தது. இப்போ வந்து அவங்க தமிழரசி தலைமை ஆசிரியர் அவங்கள வந்து பணியிடம் மாற்றம் பண்ணியிருக்காங்க. ஒரு நடவடிக்கையா அதை முதற்கட்ட நடவடிக்கையா எடுத்திருக்காங்க. ஏதோ கடுமையான நடவடிக்கை எடுக்க போறதா அன்பில் மகேஷ் சொல்லியிருக்காரு. என்ன பண்றாருங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஏன்னா இந்த மாதிரி குருகுலம் இந்த மாதிரி இதெல்லாமே வந்து வட மாநிலங்கள்ல நிறைய இருக்கும், பிற்போக்குத்தனம் நிறைய இருக்கும்.
ம்.
பட் தமிழ்நாட்டிலேயே நடக்குது, அந்த அரசாங்க பள்ளியிலேயே நடக்குதுங்கிறது ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு. இன்னொன்னு வந்து அந்த சாமியார் maha vishnu என்ன வந்து சொல்லியிருந்தாருன்னா, எங்கேயாவது பள்ளிக்கூடத்துல இந்த மாதிரி சட்டம் இருக்கா, ஆன்மீகத்தை பத்தி பேசக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு, அரசாங்க பள்ளியில இந்த மாதிரி மத சார்புடைய கருத்துக்களை பேசக்கூடாதுன்னு சட்டமே இருக்கு.
ம். ம்.
அது தனியார்ல நீங்க பண்ணிக்கலாம்.
ம்.
அரசாங்கம் எங்கேயாவது ஃபண்ட் பண்ணாங்கன்னா அதுல இந்த மாதிரி மதம் சார்ந்தோ சாதி சார்ந்தோ பேசக்கூடாது.
ம்.
அது கூட தெரியல இவருக்கு, அந்த ஞானமே கிடையாது. ஆனா மத்தவங்க ஞானத்தை வந்து பூத்துறாராம்.
ஆமா, நம்ம மக்கள் இங்க தமிழ்நாட்டு மக்கள் வந்து அரசியல்ல மதத்தை கலக்கிறது கிடையாது, கல்வியில கலக்கிறது கிடையாது. எல்லாரோட தனி மனித நம்பிக்கை அது. அதுக்கு வந்து மதிப்பு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதே நேரத்துல இந்த மாதிரியான ஆட்களை வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் ஆசிரியர் சங்கங்களுமே இப்ப வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பள்ளிகளை பத்தி பேசிட்டு இருக்கும்போது யூபியில அம்ரோஹா அப்படிங்கிற அந்த பகுதியில ஹில்டன் கான்வென்ட் பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பள்ளி இருக்கு. அது வந்து அரசு உதவி பெறும் பள்ளி தான். அங்க ஒரு மாணவனை வந்து ஒரு இருட்டு அறையில வந்து ஒரு பள்ளி முதல்வர் வந்து அடைச்சு போட்டிருக்காரு. இதை பத்தி அவங்க அம்மா வந்து கேட்கிற அந்த பள்ளி முதல்வர்கிட்ட சண்டை போட்டு கேட்கிற அந்த காணொலி இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. எதுக்காக நீங்க இப்படி பண்ணீங்கன்னு கேட்டா, அந்த பையன் வந்து அடிக்கடி அசைவம் கொண்டு வரான், அவங்க பையன் அவன் வந்து மதம் மாற்ற ட்ரை பண்றான், அசைவம் கொண்டு வந்து மத்தவங்களையும் சாப்பிட வச்சு அப்படின்னு சொல்லி அடைச்சி போட்டிருக்கதா அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த அம்மா வந்து இப்ப சில காலமாவே இந்த பள்ளியில வந்து இந்து முஸ்லீம் பிரிவினையை நீங்க தூண்டிட்டு இருக்கதா என் பையன் சொல்லிட்டே இருப்பான், வந்து பார்த்தா தான் தெரியுது, இப்படி இல்லாம ஒரு கல்வி நிலையத்துல பண்ணுவீங்கன்னு அவங்க கேள்வி கேட்கறாங்க. இந்த வீடியோ வைரல் ஆனதுக்கப்புறம் அவர் மேல நடவடிக்கை எடுப்போம்லாம் அங்க உள்ள சில அதிகாரிகள் சொன்னாலும் யூபியில நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. வேலூர் மாவட்டத்துல ஒரு ரொம்பவே சோகமான ஒரு செய்தி வந்து கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, பொம்மன்குட்டை அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. இங்க ஜீவா டயானான்னு ஒரு தம்பதி இருக்காங்க. அவங்களுக்கு 2 வயதுல ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. இப்ப ரெண்டாவதா ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த பெண் குழந்தை பிறந்து 8 நாள்ல வந்து அந்த குழந்தை இறந்துட்டதா அங்க அவங்க டயானாவோட தந்தைக்கு வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. அவரு சரவணன், அவர் வந்து வந்து வீட்டுக்கு வந்திருக்காரு. வந்து பார்த்திருக்காரு. இவங்க நடவடிக்கையில அவருக்கு வந்து ஏதோ ஒரு சந்தேகம் இருந்திருக்கு. என்ன குழந்தை எப்படி இறந்துச்சு அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி 2 வயசு பெண் குழந்தை இருக்குல்ல, அது வந்து போர்வையை வச்சு அழுத்திருச்சு, விளையாட்டா அழுத்தும் போது உயிரிழந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தை எங்கன்னு கேட்டா ஒழுங்கான பதில் இல்லை. அதனால வந்து அவங்க காவல்துறையில புகார் கொடுத்திருக்காரு சரவணன். அதுக்கப்புறம் காவல்துறை வந்து விசாரிக்கும் போதுதான் தெரிஞ்சிருக்கு, அந்த பெண் குழந்தைய வீட்டுக்கு பின்னாடியே வந்து புதைச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எருக்கஞ்செடியில உள்ள அந்த பாலை கொடுத்து சிசு கொலை பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க. கொடூரமா கொலை பண்ணிட்டு புதைச்சிருக்காங்க. இந்த குழந்தையை தேடிட்டு இருக்கும்போதே இந்த பக்கம் 2 பேரும் தப்பிச்சு ஓடி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஊராட்சி மன்ற செயலர் உமாபதி வந்து அடைக்கலம்லாம் கொடுத்திருக்காரு. இப்ப 3 பேரையுமே கைது பண்ணியிருக்கு காவல்துறை. பெண் சிசு கொலை நம்ம முன்னாடிலாம் அடிக்கடி கேள்விப்பட்டுட்டு இருப்போம், கள்ளிப்பால் கொடுத்து கொன்னாங்க அப்படி இப்படின்ட்டு. இப்ப வந்து நம்ம முன்னேறி போயிட்டு தான் நினைச்சிட்டு இருந்தாலும் அங்க ஒண்ணும் இங்க ஒண்ணும் நடந்துட்டு இருக்கு.
அதிர்ச்சியா தான் இருக்கு.
ம்.
இப்ப சென்னையில கூட நந்தனம் பக்கத்துல இருக்கிற சிஐடி நகர்ல பிறந்து ஒரு 20 நாளான ஒரு பெண் குழந்தை வந்து குப்பைத்தொட்டியில போட்டுட்டு 2 பெண்கள் வந்து போயிருக்காங்க சிசிடிவி காட்சிகள் பாக்குறப்ப. இப்ப அந்த குழந்தைய எடுத்து காப்பாத்தல் வந்து கொடுத்துருக்காங்க காவல்துறை. பிறந்த பெண் குழந்தையிலிருந்து வளர்ந்த பெண்களுக்குமே இங்க பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் நிலவிக்கிட்டு இருக்கு. இப்ப தஞ்சாவூர்ல பாக்குறப்ப கடந்த 3ஆம் தேதி இரவு பஸ்ஸுக்காக 45 வயது மிக்க ஒரு பெண்மணி வந்து நின்றுட்டு இருந்திருக்காங்க. பஸ் ரொம்ப நேரம் ஆகியும் வரவே கிடையாது. அந்த வழியா வந்த பிரவீன், ராஜ் கபூர் அப்படிங்கிற 2 இளைஞர்கள் பஸ் இந்த பக்கம்லாம் வராதுங்க, நீங்க பைக்ல இருங்க, நாங்க அந்த வழியா தான் போறோம், உங்களை இறக்கி விட்டுறோம் உங்க ஊர்லன்னுலாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதை நம்பி அந்த பெண்மணி ஏறிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து 2 குழந்தைங்கள்லாம் இருக்கு, நைட்டு சாப்பிடாம இருக்குமோ என்னமோன்னு சொல்லிட்டு அவங்க நம்பி ஏறிருக்காங்க. இவங்க போயிட்டு இருக்கப்பவே வண்டி வேற பக்கம் வந்து திருப்பி அந்த பெண்ணுக்கு வந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தல்லாம் கொடுத்து வன்கொடுமை வந்து செஞ்சிருக்காங்க.
ம்.
செஞ்சுட்டு கிளம்பி போயிருக்காங்க. உடனே அந்த பெண் வந்து அழுதுகிட்டே ரூட்ல வந்திருக்காங்க. ரொம்ப நேரமாகியும் அம்மா வீடு திரும்பாதனால அவருடைய மகனே அம்மாவை தேடி வந்திருக்காங்க.
ம்.
ஏம்மா அழுகிறேன்னு சொன்னோன்னே தனக்கு நடந்த கொடுமையை மகன் கிட்ட சொல்ல போற காவல்துறை வந்து வழக்கு பதிவு பண்ணி இந்த 2 பேர் கைது பண்ணியிருக்காங்க. நம்ம எதிர்மறையான செய்திகளை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறோம். பட் நாட்டுல நிறைய நடந்துகிட்டு இருக்கிறதுனால சொல்லாம இருக்க முடியல.
ம். ஆமா. அதுவும் நீங்க தமிழ்நாட்டுல இப்போ ஒரு கொடூரம் நடந்துச்சுன்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாரி மத்திய பிரதேசத்துல ஒரு உச்சகட்ட கொடூரம் ஒண்ணு நடந்திருக்கு. உஜ்ஜைன் இது வந்து ஒரு ஆன்மீக தலம், ஒரு பெயர் போன ஊரு. இந்த உஜ்ஜைன் நகர்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு நடைபாதையில ஒரு பெண்ணை வந்து ஒருத்தன் வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டு இருக்கான். அங்க போயிட்டு வர மக்கள் வந்து அவங்கள காப்பாத்தாம சிலர் வந்து வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த வீடியோ, அந்த காட்சியை, அந்த வீடியோ வைரல் ஆனதுக்கு அப்புறம் இப்போ வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லி நடவடிக்கைலாம் எடுத்திருக்காங்க. இந்த கொடூரத்தை பண்ணவன் லோகேஷ் அப்படிங்கிற ஒருத்தனை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இவன் அந்த பெண்ணுக்கு அவங்க வந்து என்னன்னா கிடைக்கிற குப்பைகள்லாம் எடுத்து போட்டு ஸ்கிராப்ல போட்டு அது மூலமா வரதை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்களாம். அந்த பெண்ணுக்கு வந்து இவன் வந்து நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி மது வாங்கி கொடுத்து சாலையிலே பட்ட பகல்லே இந்த விஷயத்துல வந்து ஈடுபட்டிருக்கான். இந்த கொடூரத்தை செஞ்சவனை இப்ப கைது பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த வேடிக்கை பார்த்த மக்களுக்கு எப்படி அந்த அந்த சைட் போனவங்க இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருந்தாங்கிறது தான் நம்மளால ஜீரணிக்கவே முடியாத ஒரு செய்தியா இருக்கு.
ஏன்னா மாப்பி, குஜராத், ஊப்பில எல்லாம் பசுகளுக்கு கூட பாதுகாப்பு இருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தான் தெரியுது இந்த மாதிரி செய்திகளை நம்ம படிக்கிறப்ப கேட்கிறப்ப.
பிரதமர் மோடி வந்து நாங்க வந்து நாரி சக்தி, பெண்களுக்கு அந்த முக்கியத்துவம் கொடுக்குறோம், இது கொடுக்குறோம் அப்படின்லாம் சொல்றாரு. ஆனா தொடர்ந்து ஊபி மாப்பி பாஜக பல ஆண்டுகளா ஆண்டுகிட்டு இருக்க இந்த ரெண்டு நகரங்கள்லையும் பெண்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. நடு ரோட்ல கூட பட்டப்பகல்ல கூட பாதுகாப்பு இல்லை.
Vijay நடிச்ச கோட் படம் சர்ச்சை இல்லாம ரிலீஸ் ஆயிருச்சு. ஆனா மாநாடு நடத்துறதுல நிறைய சர்ச்சை ஏற்பட்டுட்டு தான் இருக்கு.
ம்.
அவங்க வந்து அனுமதி கடிதம்லாம் வந்து கொடுத்துருக்காங்க தவெக சார்பாக. காவல்துறை வந்து 21 கேள்விகள்லாம் கேட்டும் அனுப்பியிருக்காங்க. 21 கேள்விகள் கொடுத்துட்டு தான் சொல்றாங்க. இன்னும் அனுமதி கிடைக்கவே கிடையாது.
ம்.
பாஜக இருந்து விஜய்க்கு ஆதரவு வந்திருக்கு, எதிர்கட்சிகள் அதிமுக இருந்து ஆதரவு வந்துகிட்டு இருக்கு. மாநாடு நடத்தினா என்ன தவறு அப்படின்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப பிரேமலதா, ஏன்னா கோட் படத்துல கெஸ்ட் ரோல்ல பிரேமலதாக்கு நெருக்கமானவங்க வராங்க அந்த இதுல.
ம். ம்.
அதுல வந்து Vijay பாருங்க, விஜய்க்கு பயப்படுறாங்க Vijay கட்சி ஆரம்பிக்கிறத நினைச்சு. கார் ரேஸ் நடத்துறதுக்கு இரவோடு இரவா அனுமதி எல்லாம் வாங்குறாங்க, அனுமதி கொடுத்தா என்னெல்லாம் வந்து கேக்குறாங்க.
ம். ஆமா கேட்டிருக்காங்க. அதே மாதிரி சீமான்லாம் கேட்டிருக்காரு. இப்ப இந்த கேள்விகள்லாம் ஒட்டி அமைச்சர் EV Velu கிட்ட பேசும்போது விஜயோட படத்தையும் சரி கட்சியையும் சரி நாங்க தடுக்க நினைக்கல, அதெல்லாம் வந்து தவறான செய்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு. Vijay கட்சி ஆரம்பிச்சப்ப உதயநிதி ஸ்டாலின் வந்து முதல் ஆளா வாழ்த்து தெரிவிச்சாரு. அதனால வந்து நாங்க அப்படிலாம் நினைக்க மாட்டோம், யாரு வேணா கட்சி ஆரம்பிக்கலாம், அதுக்கு வந்து திமுக எப்பவுமே தடையா இருக்காது அப்படின்லாம் பேசியிருக்காரு.
ஓகே, நிறைய பேர் டாக்ஸஸ் எல்லாம் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி பிரபலமும் டாக்ஸஸ் எல்லாம் ஃபைல் பண்ணணும் இந்தியாவுல.
ம்.
அதிக வருமான வரி செலுத்திய டாப் 15 பிரபலங்கள்னு சொல்லிட்டு தரவுகள் வந்து வெளியாயிருக்கு.
ம்.
முதலிடம் ஷாருக் கான் 92 கோடி, ரெண்டாவது இடம் Vijay 80 கோடி கட்டியிருக்காருப்பா டாக்ஸு.
ம். ம். ஓகே. ஆ.
மூணாவது இடம் சல்மான் கான் 75 கோடி, அமிதாப் பச்சன் 71 கோடி, அப்புறம் விராட் கோலி 66 கோடி, தோனி வந்து ஒரு 38 கோடி, இவரு சச்சின் டெண்டுல்கர் ஒரு 21 கோடிலாம் வருது.
ம்.
இந்த லிஸ்ட்ல தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரே ஒரு நபர் விஜயா தான் இருக்காரு. ஆனா மோகன்லால் கூட 14 கோடி கட்டியிருக்காரு,
மத்தவங்கலாம் ஏன் இந்த லிஸ்ட்ல வரல? அந்த அளவுக்கு சம்பளம் வாங்கலையா இல்ல கட்டலையாங்கிறது நமக்கு தெரியல.
அல்லு அர்ஜுன் கூட 14 கோடி கட்டியிருக்காருப்பா.
ம். ஆமா.
நிறைய டாப் ஸ்டார்லாம் வந்து இங்க 100 கோடி 80 கோடி சம்பளம் வாங்குறாங்கன்னு சொல்றாங்க. பட் வரல.
ம். லிஸ்ட்ல.
மேபி மிஸ் பண்ணிட்டு அடுத்த வருஷம் சேர்த்து கட்ட போறாங்கன்னு தெரியல ஃபைனோட.
ஆமா.
ஆனா இதுல வரல. மோகன்லாலோட நிறைய ஸ்டார்ஸ் நிறைய சம்பளம் வாங்குறாங்கல்ல.
ம்.
மோகன்லாலே சொல்றாரு, தமிழ்நாட்டை கம்பேர் பண்றப்ப தெலுங்கு இண்டஸ்ட்ரி கம்பேர் பண்றப்ப எங்களோட ரொம்ப சின்ன இண்டஸ்ட்ரி அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
சம்பளம்லாம் கம்மி.
சம்பளம் கம்மிட்டு இருக்காங்க. இப்ப தெரியல ஏன் தலை சுத்துது எனக்கு வரலங்கிறத நினைக்கிறப்ப.
தெரியல. அவருக்கு எதுவும் தள்ளுபடி வேற பண்ணுவாங்க அப்பப்ப அங்க இருந்து.
யாருக்கு சொல்றீங்கன்னா பொதுவா தான் சொல்றேன், நீ அவருக்கு இவருக்கு என்ன பர்டிகுலரா?
நானும் பொதுவா தான் சொன்னேன். அவருக்குன்னா அவர்களுக்கு.
அமைச்சர் தங்கம் தென்னரசு KKSSR இவங்க ரெண்டு பேரையும் வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அதிமுக காலத்துல வழக்கு வந்து போடப்பட்டிருந்தது.
ம்.
அதன் பிறகு உள்ளூர் நீதிமன்றம் வந்து விசாரிச்சு போதிய ஆதாரங்கள் எல்லாம் விடுவிச்சுட்டாங்க. இருந்தாலும் உயர்நீதிமன்றம் விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. உச்ச நீதிமன்றமும் அந்த வழக்கெல்லாம் வந்து போச்சு.
ம்.
இப்ப அமைச்சர் உச்ச நீதிமன்றத்துல முறையிட்டதுனால இப்ப நீதிமன்றங்கள் விசாரிக்கிறதுக்கு உச்ச நீதிமன்றம் இடைக்கால தடை வந்து விதிச்சிருக்காங்க.
ம். ஆமா.
அப்பாடா,
கொஞ்சம் ரிலீஃபா இருப்பாங்க. இவரு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தான் வந்து இப்ப உள்ளூர் நீதிமன்றங்கள் இது விசாரிக்கணும்னு சொல்லியிருந்தாரு. அந்த இதுக்கு இப்ப தடை கிடைச்சிருக்குது. இன்னொரு பக்கம் வந்து இந்த வழக்கு பத்தி பேசிட்டு இருக்கும்போது திமுகல ஏற்கனவே முன்னாள் நிர்வாகியா இருந்தாரு ஜாஃபர் சாதிக். அவர் வந்து நிறைய போதைப் பொருள் வந்து வித்துட்டு இருந்தாரு அப்படிங்கிறதுல ED வந்து கைது பண்ணி அவரை விசாரிச்சுட்டு இருக்காங்க. என்சிபியும் கைது பண்ணியிருந்தாங்க. அந்த சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்குல தான் ED விசாரிச்சுட்டு இருக்காங்கல்ல. அதுல இப்ப அசையும் அசையா சொத்துக்கள் ஜாஃபர் சாதிக் மட்டும் இல்லாம அவரை சுத்தி உள்ள அந்த கூட்டாளிகளோடதையும் சேர்த்து முடக்கியிருக்காங்க. அதோட மதிப்பு மட்டும் 55 கோடியே 30 லட்சம் ரூபாயாம்.
55 கோடியா?
திமுகல ஒரு நிர்வாகியா தான் இருந்தாரு அவரு. அவரோட 55 கோடியே 30 லட்சம் அவருக்கு, அவரோடது மட்டும் இல்ல, அவரை சுத்தி இருக்கவங்களோடதையும் சேர்த்து.
திமுக இருந்தனால அவர் சம்பாதிக்கல, அவர் போதைப் பொருள் கடத்ததுனால சம்பாதிச்சிருக்காரு.
நானும் அப்படி சொல்லல ப்ரோ. நானும் அப்படி சொல்லல ப்ரோ. சரி, ஓகே.
கட்சி விட்டு நீக்கிட்டாங்கல்ல, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க அதுல எல்லாம்.
ஆமா, கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. ஆமா, இன்னொருத்தர் வந்து அதே மாதிரி மாட்டிட்டு இருக்காரு. ED, சிபிஐ ரெண்டு பேர்ட்டையும் மாட்டிட்டு இருக்காரு அரவிந்த் கெஜ்ரிவால். டெல்லி மதுபான கொள்கை வழக்கு. அந்த வழக்கு விசாரணையில நீதிமன்றத்துல அவரோட வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி அவர் வந்து புதுசா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இன்சூரன்ஸ் அரெஸ்ட் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. என்னன்னா, அவர் சிபிஐல அவரோட பேர்ல எஃப்ஐஆரே கிடையாது, எஃப்ஐஆர்ல அவர் பேரே கிடையாது, கெஜ்ரிவால்ங்கிற பேரே. ED தான் அதை வந்து விசாரிச்சுட்டு இருந்தாங்க, கைது பண்ணிட்டாங்க. அந்த டைம்ல அவருக்கு ஜாமீன் கிடைக்கிற மாதிரி இருந்தோம்னா ஒரு இன்சூரன்ஸ் அரெஸ்டா தான் சிபிஐ பண்ணியிருக்கு, முன்கூட்டியே ஒரு பாதுகாப்பா கைது பண்ணி வச்சுக்குவோம் அப்படிங்கிறதுக்காக சிபிஐ கைது பண்ணியிருக்காங்க. அவர் ஒரு பெரிய அரசியல் பிரபலம், முதல்வரா இருக்காரு, எங்கேயும் தப்பிச்சு ஓட போறது இல்லை, அதனால நீங்க ஜாமீன் கொடுக்கலான்னு வந்து கேட்டிருக்காங்க. இப்ப அடுத்தடுத்த கட்ட விசாரணையில தான் தெரியும் ஜாமீன் கிடைக்குதான்னு.
பாஜக எதுக்கு எடுத்தாலும் ஜவஹர்லால் நேரு அப்படிம்பாங்க.
ம்.
இந்த சைடு காங்கிரஸ் எதுக்கு எடுத்தாலும் சாவர்கர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, காந்தின்னு சொல்லுவாங்க, சுபாஷ் சந்திர போஸும் சில கட்சிகள்லாம் வந்து சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
காந்தி
இந்தியன் 2 படத்துல சுபாஷ் சந்திர போஸோட
சீடரா ஒருத்தர் வருவாரு, செல்ஃபி ஸ்டிக் வச்சு பேசிட்டு இருப்பாரு.
ஆமா, அவரோட இதுவும் இல்லையா பாத்தியா?
ஆமா.
சரி, ஓகே, தெரியல என்ன மிஸ் ஆச்சுன்னு சொல்லுவாங்க, எதிர்பார்க்கலாம்.
ம்.
சரி, என்னன்னா இப்ப ராகுல் காந்தி இருக்கார்ல, சத்ரபதி சிவாஜியோடைய சிலை மகாராஷ்டிரால உடஞ்சு விழுந்தது.
ம். ம்.
நம்ம நிறைய உடஞ்சு விழுந்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த பீடத்தோட வந்து கவுரும், இல்ல அது மட்டும் ஒரு பகுதியா வந்து உழுகும்.
ம்.
பட் சுக்குநூறா ஒரு உடஞ்ச சிலை, 8 மாசத்துல உடஞ்ச சிலை இப்பதான் நம்ம வந்து பார்த்தோம்.
உடனே பாக்குறோம்.
உடனே பிரதமர் மோடி மன்னிப்புலாம் கேட்டிருந்தாரு, சிவாஜி கிட்டே மன்னிப்பு கேட்டிருந்தாரு,
ஆமா, என்னோட கடவுள் நீங்க அப்படின்ட்டாரு.
மன்னிச்சிருங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
இப்ப ராகுல் காந்தி என்ன வந்து சொல்றாருன்னா, நீங்க சிவாஜி கிட்ட மன்னிப்பு கேட்டது மட்டும் பத்தாது, ஒவ்வொரு மராட்டிய மக்கள்கிட்டையும் நீங்க மன்னிப்பு கேட்கணும். ஏற்கனவே தவறான ஜிஎஸ்டி கொண்டு வந்ததுக்கு மன்னிப்பு கேட்கல, டிமானிசேஷன் மன்னிப்பு வந்து கேட்கல, கொரோனா காலகட்டத்துல வந்து மன்னிப்பு கேட்கல, இப்ப எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேளுங்க அப்படின்ட்டு இருக்காரு.
ம். மராட்டிய மக்கள்கிட்ட மட்டுமா? ஏன் நம்ம எல்லா ஒட்டுமொத்த இந்திய மக்கள்கிட்டையும் கேட்க சொல்லலையா?
இல்ல, அது வந்து சிவாஜி சிலைக்கு மராட்டிய மக்கள், இதுக்கெல்லாம் நம்ம கிட்ட கேட்கணும்.
இப்ப தேர்தல் அங்க. ஓ.
விவசாயிகள்ட்ட மன்னிப்பு கேட்கல, அடுக்கிறாரு அவரு, மன்னிப்பு அடுக்கிட்டே இருக்காரு.
ம். ஆமா.
இப்பதானே ஒரு மன்னிப்பு கேட்டிருக்காங்க, பொறுத்துருங்க.
ம். இவர் வேற ஏற்கனவே ராகுல் காந்தி வந்து நாங்கெல்லாம் மன்னிப்பு கேட்க மாட்டோம், சாவர்கர் பரம்பரை இல்லைன்னாரு. இப்ப இவர் லிஸ்ட் கொடுத்திருக்காரு அவருக்கு. இன்னொரு பக்கம் அந்த விவசாயிகள் போராட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. வினேஷ் போகட், பஜ்ரங் பூனியாலாம் ஆதரவுலாம் தெரிவிச்சிருந்தாங்க. ஹரியானாவை சேர்ந்தவர்கள் 2 பேருமே. இப்போ வந்து மல்லிகார்ஜுன கார்கேவை சந்திச்சிருக்காங்க. சந்திச்சு காங்கிரஸ்ல இணைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறதான் செய்தி. இன்னைக்கு டெல்லியில போய் மீட் பண்ணி புகைப்படங்கள்லாம் வெளியாயிருக்கு. அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாயிடும். ஸோ 2 பேரும் இனிமே காங்கிரஸ்காரர்கள், வினேஷ் போகட்டும் பஜ்ரங் பூனியாவும்.
ஓகே, அப்ப ஹரியானா தேர்தலில் போட்டிடுவாங்களாங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
ம்.
இன்னொரு பக்கம் அவங்க வந்து இணைஞ்சிட்டு அதிகபட்சமா வரல, பட் ஜடேஜா இணைஞ்சிட்டாராம் பாஜகல.
ம். அவரு வேற அங்கேதானே இருந்தாரு, இப்பதான் இணைகிறாரா?
அவங்களோட மனைவி தான்ப்பா ஜாயின் பண்ணி போஸ்டிங்லாம் வந்து வாங்கியிருக்காங்க.
ஆனா அவங்களோட இவர் தான் ஓவரா கூவிட்டு இருப்பாரு, மோடி போட்டோலாம் போட்டு.
ஓகே, இங்க வந்து குட்டி தலைன்னா சொல்லுவாங்களா அவரை, ஜடேஜாவை குட்டி தலை.
ஆமா, சொல்லுவாங்க ஏதோ சிஎஸ்கேல விளையாடுறதுனால.
நம்ம ஊர்ல மொட்டையை போட்டுக்கிட்டு சுத்துனா கூச்சமா இருக்கும்.
இதுவே திருப்பதியில கூச்சமே இல்லாம இருக்கலாம். இவ்வளவுதான் வாழ்க்கை. நமக்கு ஏத்த ஆட்கள் இருக்கிற இடத்துல நம்ம நாமளா சந்தோஷமா இருக்கலாம்.
கல்யாணம் முடிஞ்சு 2 பிள்ளைங்க ஆயிடுச்சு.
நம்ம இன்னும் எக்ஸாம் ஹால் டிக்கெட் கொண்டு வரலன்னு கனவு வந்துட்டு இருக்கு.
நிறைய பேர் ஸ்கூல் பசங்களாவே இருக்காங்க மனசளவுல. டக்குன்னு வயசுதான் ஓடிடுச்சு. உண்மையை சொல்லு, நீ எந்த கட்சியை சேர்ந்தவன்?
ரிசைன்.
ரிசைன் அன்பில் மகேஷ்னு இப்படி ட்ரெண்டிங் பண்ற.
ஐயா, நானும் திமுக கட்சிக்காரன் தானுங்க.
கட்சி தாவும் எம்எல்ஏக்களுக்கு இனி ஓய்வூதியம் இல்லை.
இமாச்சல் அரசு தீர்மானம் நிறைவேற்றம்.
ஓய்வூதியம் வேணும் என்பதற்காக காங்கிரஸ்லயே இருப்பாங்க என நினைக்கிறீங்களா?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
நேத்து தான் ஆசிரியர் தினம். அந்த நாள்ல பள்ளி கல்வித்துறையை சுத்தி இப்படி ஒரு மோசமான ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கு. நிச்சயம் அமைச்சர் பதில் சொல்லிட்டாரு, முதலமைச்சரும் சிகாகுளத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு விஷயம் மட்டும் கிடையாது, பள்ளி கல்வித்துறையை சுத்தி நிறைய சர்ச்சைகள் தொடர்ந்து இருந்துட்டே தான் இருக்கு.
ம்.
அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களேங்கிற விருதை வந்து கொடுத்துடலாம்.
ஆமா. அந்த மகாவிஷ்ணுங்கிறவர் வந்து அன்பில் மகேஷோட முன்னாடியே சந்திச்சு போட்டோலாம் எடுத்திருக்காரு. அதையும் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு.
அதுக்கும் அன்பில் வந்து என்ன சொல்றாருன்னா, டெய்லி நிறைய பேர் நான் சந்திக்கிறேன், அது எப்படி நான் சந்திக்காம இருக்க முடியும், மக்கள் பணியில் இருக்கிறப்ப சந்திச்சுதான் ஆகணும்லாம் சொல்றாங்க.
ம்.
பட் என்ன நடவடிக்கை எடுக்க போறாருங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இப்ப எதிர்கட்சிகளும் தொடர்ந்து அழுத்தம்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம்.
ஏன்னா மாணவர்கள் தான் எதிர்காலம், இந்தியாவுடைய எதிர்காலம், தமிழ்நாட்டுடைய எதிர்காலம். அவங்க வந்து டக்குன்னு எதா இருந்தாலும் வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது பிரச்சனை. நல்ல கருத்துக்கள் எடுத்துக்கிட்டா பிரச்சனை கிடையாது, பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்கள் எடுத்துக்கிட்டா அது பிரச்சனை தான்.
ம்.
மூட நம்பிக்கையை நிச்சயம் ஒழிக்கணும்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். சமூக நீதி மாடல்லாம் சொல்றாங்க. சமூக நீதியை அந்த மாதிரி போதனைகள்லாம் மாணவ மத்தியில பரப்புறதுக்கான ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தணும்னு நம்ம சொல்லிட்டு விடைபெறலாம்.
ம்.
நன்றி. அதுக்கு முன்னாடி என்னன்னா, அந்த போட்டோ கண்டெஸ்ட் ஒன்று நம்ம வந்து அறிவிச்சிருந்தோம்.
நன்றி. ம். ஆமா.
அதுக்கான முடிவுகள் என்னாச்சுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இன்னும் முடிவுகள் அறிவிக்கப்படலை. அறிவிச்சா நிச்சயம் இம்பர்ஃபெக்ஷனாக நாங்கள் வந்து சொல்றோம். நன்றி.
ஆடி வந்தாச்சு, அப்போ ஆஃபர்ஸும் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம்? ஆமாங்க, ஜூலை 1 ஆகஸ்ட் 16 வரை நம்ம மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு 5% முதல் 55% வரை ஆடி தள்ளுபடி விலையில கிடைக்கும். இது பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம்.